என்னென்னாச்சுன்னா ஒரு பார்சல் வந்து பாருங்க. இந்த பார்சல் என்னென்னா, இந்த கொரியர்காரங்க எங்கள் எங்கள் ஊரில் ஒரு தம்பி கொரியர் வச்சுருக்காங்க பாருங்க. அந்த தம்பிக்கு வந்து அவங்களுக்கு ஃபோனை அவங்க நெட்டில் அவங்க ஃபோன் நம்பரை எடுத்து ஃபோன் பண்ணி, இந்த நான் ஒரு தலைவருக்கு பார்சல் அனுப்புவேன், நீங்கள் அவருக்கு கொடுத்துடலாமான்னு சொல்லி அந்த தம்பி அதுக்கப்புறம் எனக்கு வந்து எனக்கு ஃபோனை போட்டு இப்படி பார்சல் அனுப்பியிருக்காங்க. முக்கியமாக பார்சல்னு அதுக்கு மெனக்கிட்ட எத்தனை ஃபோன் போட்டு அவங்கள போட்டு ஆவிங்கி எடுத்து பேயில் போவங்களுக்கு இது பண்ணுறானு. அதை பார்த்தா பார்சலை பிரித்து பிரித்து அசிங்கமாக இருக்குது. ஆ இன்னொரு பார்சல் வந்திருக்கு. அதான் இந்த இந்த பார்சலு இல்லை. ஏ செத்த பயலுள்ளா உங்களுக்கு என்னெல்லாம் இது இது என்னது இப்போ காட்டில் வந்து இருக்கோம்ல செத்த பயலுள்ளா. இங்க இருங்க, பார்சல் அனுப்பிவிட்ருக்கான். அனுப்புனர் பொன்முருகன், பொன்முருகன் கிரிராஜா, கா கமலாபுரம், கமலாபுரம் ஏர்போர்ட், சேலம். ம் அண்ணனின் விழுதுகள், அண்ணனின் விழுதுகள் போட்டு என் மூஞ்ச வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக வரைஞ்சி போட்டிருக்கான். பேயில போவான், பேயில போவான், பேஞ்சி வாந்தி கொள்ளையும் எடுக்கு. ஆ என்ன அனுப்பிவிட்ருக்கான் பாருங்கள். இதுக்கு இந்த பார்சலுக்கு வேறு எத்தனை மாட்டேன் நான் ஓடி ஓடி அவன் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கான். ஆ அவன் அவனுக்கு வேறு ஃபோனை போட்டு அவன் சாவை அடிச்சிருக்கான். என்ன அனுப்பிவிட்ருக்கான் பாருங்கள். என்னதுல ஏ பேயில போவான், போயில குளிப்பு குளிப்பு மண் அவன் வாயில் போட்டு குத்தணும். செத்த பையில இந்த மண்ணை போட்டு உன் வாயில் போட்டு குத்தணும். சேலத்து மண் அனுப்பி விட்ருக்கான் அவன். ஆ உப்பு உப்பு உன் வாயில் கரைச்சி ஊற்றல. பன்னி பருவலா பன்னி பருவலா இல்லை ஏழை இப்படி சாவுறிய? இதுக்கு இதுக்கு அந்த தம்பி அட்ரஸை கேட்டு அந்த தம்பிக்கு இதுக்கா நீ நீ மெனக்கிட்டு பார்சல் அனுப்பி விட்டா அவனையும் பாடாப்படுத்தி என்னையும் பாடாப்படுத்தி பேயில போகலாம். உங்களுக்கு என் பேதி வாந்தியும் கொள்ளையும் எடுக்கு. செத்தா பயிலும் அனுப்பிவிட்ருக்கான்னு பாருங்க. கூலிப்பு இதெல்லாம் அனுப்பிவிட்ருக்கான்னு பாருங்க. என்னங்க மண் உப்பு ஆ அது இது ஐயே ஒரு இலவும் பேதியும் கொஞ்சமாக எடுக்கு. இலவு கொடுத்த பயிலாம் இந்த லெட்ரு வேறு இருக்கு உள்ள. இது என்னன்னு தெரியல. இதுக்கு இதுக்கு இந்த மூணு தரத்தையும் முடிச்ச இதையும் அனுப்புறதுக்கு ஆ இந்த உப்பை உப்பை கூட விட்டுருங்க. உப்பு உப்பு நல்லது, உப்பை சேர்க்கல. ஆ சரி, மண்ணும் நல்லது தான், மண் இல்லாமல் நம்ம நம்ம திங்க முடியாது. ஆ இந்த ரெண்டு ஐட்டம், இந்த கூலிப்பை கொண்டு உன் வாயில் வயம்ல செத்த பையில எனக்கா குளிப்பு தரா நீ பேயில போவானுக்கு பேய் வாந்தியும் கொல்லையும் எக்கில் எடுக்க உங்களுக்கு. ஆ என்னல பார்சல் அனுப்புறிய, அசிங்க அசிங்கமாக அனுப்புறிய பேரை போன இந்த பார்சலை அனுப்பிட்டு நான் இதில் வேறு பார்சலுக்கு வீடியோ போனேன்னா தலைவர் பார்சலுக்கு வீடியோ போட முடியாது, வீடியோ முடியாது. ஒரு பேயில போவான் என்ன சொல்லியிருக்கான், இந்த என்னது ஒரு பேப்பர் ஐடியா. ஆ யார் எனக்கு விரோதி அவன்லாம் பேப்பர் கிடையாது. இப்போ வந்து சில்லறைகள் சரி சொல்லியிருக்கு. நீ வந்து என்னது ஆன்லைனில் வர்ற பார்சலாக பிச்சைக்காரமாக திங்கிய, ஏன் பிச்சைக்கார பையில நான் தின்னா உனக்கு இல்லை பிச்சை பிச்சைக்கார பையில உனக்கு வரலன்னு வலிக்கா உனக்கு பேல போவான், உனக்கு வரலன்னு வலிக்கா நீ? ஆ பிச்சை எடுப்போ. இது சட்டியை வச்சுக்கிட்டு இப்படி தெருவில் போய் எம்மா சோறு போடு, எம்மா சோறு போடு, எம்மா சோறு போடு பிச்சை எடுப்பு போயல பேயில போகலாம் வாந்தியும் கொள்ளையும் எடுக்கு. நான் வந்து எனக்கு ஆன்லைனில் வந்தான்னா அது வந்து நான் பார்த்துக்கிடுவோம்ல, நான் போட்டால் நான் ஏசம் உனக்கு எதுக்கு பேயும் வாந்தி எடுக்கு, பேயில் போவான் கொள்ளையில் போவாங்களா. இந்த தட்டி மிச்ச பார்சலாக அனுப்புகிறாங்க செத்தா பயிலுவோம். இதுக்கு இந்த இந்த பார்சலுக்கு நான் மெனக்கிட்டு எத்தனை மணி நேரம் போயிருக்கேன் தெரியுமா? ஆ இது இங்கிலீஷு இங்கிலீஷு இது தெரியல. பி பி பவன் ஆ பி பவன் அனகன் புதூர். என்னது அனகன் புதூர்? ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்தீங்களா? பி பவன் ஆனந்த அனக புதூர் புதூர். இது செல் நம்பரை போட்டு விட்றாங்க. செல் நம்பரை போட்டு போன போட்டு இல்லை இனி எனக்கு அனுப்புகிறாங்கிறத வச்சு யூஸ் பண்ணிக்கோ, வச்சு நக்கு ராவுங்கானுவோம். இது லவ் லெட்டரா? ஆ சேட்டு தலைவரே ஒரே கவிதை பே ஜாமான் ஸ்டார் ஜிபி முத்து ஜாமான் ஸ்டார்னு சொல்லி கவிதை. ஆ கவிதை தலைவரே. ஆ நீங்கள் ஒரு காம நீங்கள் ஒரு காமெடி நீங்கள் ஒரு காமெடி பீஸு. சரி, அதுக்கு என்னப்போ? நீங்கள் ஒரு காமெடி பீஸு. உங்கள் கண்கள் கொண்டை கண்ணு ஒன்று கொண்டையா? என்னத்தில் என்னத்தை போட்டிருக்கா? உங்கள் கொட்டை போன்றது. சரி, ஏன் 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 இது எது கொட்டை போல இருந்து போட்டு. ம் உங்களுக்கு உங்களுடைய வாய் ஓசி சாப்பாடு எங்குகிறது. ஆ என் வாய் ஓசி சாப்பாடு எங்குகிறது. ஆ அழிச்சி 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 எழுதியிருக்கான், பேயில போவான். ம் என்னது? ஆக மொத்தத்தில் நீங்கள் ஒரு குட்டை கத்திரிக்காய். சரி, நான் குட்டை கத்திரிக்காய் இருந்தேன்னா நெட்டத்தை உனக்கு அதை பற்றி ஏ பண்ணி எரும மாட்டு பயிலுலா உங்களுக்கு பற்றி இந்த எழுதிய வைத்திருக்கிறேன். இந்த பாருங்க, நான் சேட்டு மாதிரி ஒரு வீடியோ பண்ணணும்ல, அந்த போட்டா போட்டு அனுப்பிவிட்டுருக்கானுவோ. இப்படிக்கும் இப்படிக்கு இந்திக்காரனா? இந்திக்காரன்டா இந்திக்காரன்டா என்ன இந்திக்காரன்? இப்படிக்கும் இந்திக்காரன் போட்டிருக்கான். இப்படிக்கும் நான் இந்திக்காரன்டா. இந்தியா கிந்தி இந்திக்காரனா? தெரியலையே. சரி, எந்த காரன் போட்டு இப்போ கவிதை முடிந்தால் படித்து காட்டு. செத்த பையல எழுத்த ஐம்பது மட்டும் அழிச்சு அழிச்சு எழுதியிருக்கான் இவன். வெறிய விழிஞ்ச பழுத்தி கவிதை கவிதை உன் கவிதை போட்டு மண்ணெளி போடல. செத்த பயலுலா. பி பவன் ஆனந்த குரு பேயும் வாந்தி எடுக்கு. இதே இந்த ரட்டரை படிக்கல படிக்கலன்னு சொல்லி மெசேஜ் போட்டு தாலி போட்டு நம்ம சாவடிக்கணும்ப்பா. சரி.